வாக்காளர்களுக்கான சிறப்பு முகாமினை வாக்காளர் பட்டியல் கண்காணிப்பு அலுவலர் நேரில் ஆய்வு. அரியலூர் மாவட்டத்தில் வாக்காளர்களுக்கான சிறப்பு முகாம் இரண்டாவது நாளாக இன்று நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அரியலூர் திருச்சி சாலையில் உள்ள நிர்மலா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற வாக்காளர்களுக்கான சிறப்பு முகாமினை வாக்காளர் பட்டியல் கண்காணிப்பு அலுவலர் ஷோபனா, மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு சுருக்க திருத்த முகாம்களில் பெறப்பட்ட படிவங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதா எனவும், இணைப்பு ஆவணங்கள் இணைக்கப்பட்டுள்ளதா எனவும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் பெறப்பட்டுள்ள படிவங்களின் எண்ணிக்கை குறித்தும் கேட்டறிந்தனர். இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இதுகுறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், கோட்டாட்சியர்கள், வட்டாட்சியர்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.